நம்ம தேன் பண்ணையில் தேன் எடுக்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. நம்ம தேனி வளர்ப்புக்கு பயிற்சி கொடுக்கறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நம்ம தேன் மட்டும் இல்லைங்க, தேன் தேனிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நிறைய பண்ணுறோங்கிறது உங்க நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அந்த வகையில் இது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் மில்க் பேஸ்ட். இது வந்து குர்குமின் இருக்கிறதுங்க. இதை வந்து பாலில் கலந்து நைட்டு குடிச்சா சளி தொந்தரவு நீங்க, குழந்தைகளுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது வந்து ஸ்பைசி கார்லிக்குன்னு சொல்லிட்டு ஊறுகாய். இது வந்து பூண்டு ஊறுகாய். பூண்டை வந்து நீங்கள் வந்து வழக்கமாக வந்து கெடாமல் ஊறுகாய் பண்ணணும் அப்படின்னா ஆயில் ஊற்றணுங்க. இது ஆயில் ஊற்றாமல் தேன் ஊற்றி பண்ணுற ஊறுகாய். இது வந்து ஹனி சில்லி பிக்கிள். இது தேன் இருக்குதுங்க. அது இல்லாமல் பேரிச்சம்பழம், சில்லி, இந்த மாதிரியான நிறையா ப்ராடக்ட் போட்டு பண்ணுறதுங்க. இது வந்து ஜாம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேன் நெல்லிங்க. மற்ற தேன் நெல்லிக்கு நமக்கு என்ன சிறப்பு அப்படின்னா ஒரு சொட்டு கூட இதில் வேறு ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே கிடையாது. தேனும் நெல்லிக்காய் வச்சு மட்டுமே ப்ராசஸ் பண்ணுறாங்க. உள்ள நெ தேனுமே இருக்குது, நெல்லிக்காயும் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹனி பிக்கு. இது வந்து அத்திப்பழத்தை ஊற வச்சுருக்கிறோமுங்க. இன்னும் நிறையா ப்ராடக்ட் இருக்குது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இதை பாருங்கள். இது ரொம்ப அற்புதமான ப்ராடக்ட் இதெல்லாமே.